அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் ஏன் எல்லாருமே விரதம் இருந்து புரட்டாசியில் perumal valipadu செய்கிறாங்க, இந்த புரட்டாசி மாதத்தோட ஸ்பெஷல் என்ன, இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், இந்த அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி 1ஆம் தேதியில் நம்ம எப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்யலாம், இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, எப்படி நம்ம பெருமாளை முழு மனதோடு எப்படி வழிபடுவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு உகந்த புண்ணியங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு மாதங்க. இந்த மாதத்தில் சனிக்கிழமைகளில் perumal valipadu செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நவராத்திரி மற்றும் மகளாய அமாவாசை விரதங்கள் அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் விரதம் இருப்பதன் மூலம் அனைத்து துன்பங்களுமே நீங்கி வளமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். மேலுமே இந்த மாதத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் வாங்க விரிவாக பார்க்கலாம். புரட்டாசி முதல் நாளில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன? எளியமான ஒரு வழிபாடு. புரட்டாசி மாதத்தில் முதல் நாளில் எந்த முறையில் வீட்டிலேயே எளிமையான பெருமாளை வளமிட்டு விரதத்தை நம்ம துவங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் மூலிமா தனிப்பட்ட ஜாதகத்தை கொண்டு கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா நமோ நாராயண அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி முதல் நாளில் நம்ம எந்த முறையில் நம்ம எளிமையான வழிபாட்டு முறைகளை செய்யலாம் வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதம் பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதமானது இருக்கிறது. புரட்டாசியோட எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலுமே அதற்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு பார்த்தீங்களா செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமையானது புரட்டாசி மாதமாக பிறக்க போகுதுங்க. தமிழ் மாதங்கள் பார்த்திங்களா ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. இருந்தால் கூட இவற்றில் ஒரு சில மாதங்கள் மட்டும் ஆன்மீகத்தில் மிகவும் தனித்துவம் கொண்டதாக இருக்குது. தமிழ் மாதங்களில் 6வது மாதமாக வருவது தான் புரட்டாசி மாதம். பாவங்கள் துன்பங்கள் எல்லாமே போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் துன்பங்கள் இருந்து விடுதலையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருப்பது தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்களா சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கும் ஒரு அருமையான மாதம். அதனால இதை கன்னி மாதம் அப்படின்னு கூட அழைப்பது இருக்குங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது perumal valipadu, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு ஆகிய மூன்றிற்கும் சிறப்பு மிக்க ஒரு மாதம். புரட்டாசி மாதத்தில் sanikilamai valipadu, மகளாயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு ஆகியவை எல்லாமே முறையாக செஞ்சாலே தெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட ஆசியும் முழுமையாக நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டாலே அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை நமக்கு அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் நிறைந்த இந்த ஆண்டு பார்த்திங்களா புரட்டாசி மாதம் 2025 செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமையானது பிறக்கிறது. மாதத்தோட முதல் நாளே பெருமாளுக்குரிய ஏகாதசி வழிபாட்டுடன் துவங்குறது ஒரு சிறப்பு. பொதுவாகவே புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதன் கிரகத்திற்குரிய ஒரு மாதம். புதனுக்குரிய அதிதேவதை மகாவிஷ்ணு. அதனால தான் புதன்கிழமைகளை பெருமாளை வழிபடுவதும் புரட்டாசியில் பெருமாளை வழிபடுவதுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த ஆண்டு பார்த்திங்களா புதன் பகவானுக்குரிய புதன்கிழமைகளில் புரட்டாசி மாதமானது துவங்குவது மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அதில் இருந்து விடுபட காக்கும் கடவுளான பெருமாளை அற்புதம் நிறைந்த இந்த புரட்டாசி மாதத்தில் சரணடைந்தாலே துன்பங்கள் அனைத்துமே நீக்கி பெருமாள் நம்மை காத்து அருள்வார் என்பது நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க. பொதுவாகவே எந்த மாதமாக இருந்தாலும் அது சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி மற்ற மாதங்களில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட முடியாமல் போனாலும் சரிங்க, இந்த புண்ணியம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதனால பல மடங்கு அதிகமான பலன்கள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பெருமாளோட அருளால் சனி பகவானோட அருளுமே நமக்கு கிடைக்கும். சனி பகவானால பார்த்திங்கன்னா ஏற்படும் தொல்லைகளுமே குறைய ஆரம்பிக்கும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் அப்படின்னு கொங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையான வழிபடுவதனால 2 மடங்கு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் மட்டும் இல்லாமல் ஆனந்த பத்மநாப விரதம், ஏகாதசி விரதங்களுமே சிறப்பு மிக்கதாக சொல்லப்படுது. இந்த ஆண்டு புரட்டாசியின் முதல் நாளிலேயே ஏகாதசி விரதம் அமைந்திருப்பது மிகவும் விசேஷமானதாக ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலையால் அர்ச்சனை செய்வதும் துளசி மாலை படைத்து வழிபடுவதும் மிக மிக சிறப்புக்குரிய ஒரு விஷயமாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதத்தோட முதல்ல பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு மாவிளக்கு தாளிகை போட்டு வழிபடலாம். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா திருப்பதி ஏழுமலையான மனதார நினைத்து உங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது அது எல்லாமே மனதார நினைத்து வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு நிச்சயம் நல்ல மாற்றம் இருக்கும். பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்வதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் பெருமாளோட பரிபூர்ணமான அருளையுமே முழுமையாக பெற்றுக் கொடுக்கும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகளிலுமே சிறப்பு வழிபாடு நடத்துவது மிகவும் விசேஷமான ஒரு விஷயமாக சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது புதனோட ஆதிக்கம் அதிகம் உள்ள மாதங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஞானகாரகன் என போற்றப்படுபவர் புதன் பகவான். குழந்தைகளோட படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் எல்லாத்தையுமே வழங்கக்கூடியவர் தான் புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதிதேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமையில் புதன் பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவானோட அருளையும் நமக்கு முழுமையாக கொடுக்கும்.
மேலுமே புரட்டாசி முதல் நாளில் நாம் வழிபட வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தோமா, புரட்டாசி மாதத்தோட முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டில் உள்ள பெருமாள் படத்துக்கு பார்த்திங்கன்னா துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை எல்லாமே மனதார நினைத்து சொல்லி வழிபட வேண்டும். மந்திரங்கள் எதுவுமே தெரியவில்லை அப்படிங்கிறவங்க ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற அஷ்டாத்திர மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லி வழிபடலாங்க. பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவை எல்லாமே படைத்து எளிமையாக நீங்கள் வழிபடலாம். நேரம் இருக்கிறது அப்படிங்கிறவங்க சக்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்றவன பலவிதமான பொருட்களை கூட நீங்கள் நைவேத்தியமாக வைத்து படைத்து கூட வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவங்க மாலை 6 மணிக்கு பிறகு பெருமாள் படத்திற்கு துளசி மாலையாவது சாற்றி நீங்கள் வழிபடலாம். காலையில் துளசி மாலை சாற்றி வழிபட்டவங்க மாலையில் ஏதாவது ஒரு மலர் படைத்து வழிபடலாம். இப்படி வழிபடுவதனால பெருமாளோட அருள் நிச்சயமாக நமக்கு பரிபூர்ணமாக முழுமையாக கிடைக்கும். ஆன்மீக முக்கியத்துவம் அதிகம் கொண்ட மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமைஞ்சிருக்கு. அந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து தீபம் ஏற்றி பக்தியுடன் செஞ்சாலே வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்துமே குறைந்து கொண்டே இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சனி கிரகம் நம்மளுடைய கர்ம பலனை அளிப்பவன் என்று கூட சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. அதனால தான் சனி பகவானை சமச்சீராக தாழ்மையுடன் வழங்கினாலே மன அழுத்தம் குறைந்து பொறுமை அதிகரித்து முயற்சிக்கு உரிய பலனுமே கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் உடல் மனம் சுத்தமாக வைத்து சனி பகவானோட அருளை நாடுவது பழங்காலத்திலிருந்தே குடும்ப பாரம்பரியமாகவே இருந்து வருதுங்க. முக்கியமாக இந்த மாதத்தில் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோமா, அவசர முடிவுகள், அராஜகம், வாக்குவாதம், மற்றவங்களை குறை சொல்கிறது, மன வருத்தம் ஏற்படுத்துதல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடாது. அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, இந்த அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களோட உடலுக்குமே ரொம்ப சிறந்தது. தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குங்க. இருந்தால் கூட இவற்றில் ஒரு சில மாதங்கள் மட்டுமே ஆன்மீகத்தில் ரொம்பவும் தனித்துவம் கொண்டதாக இருக்குது. தமிழ் மாதங்களில் ஆறாவதாக வரும் மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம். பாவங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே போக்கி மகிழ்ச்சியையும் புண்ணியத்தையும் துன்பங்களிலிருந்து விடுதலையையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. மேலுமே சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சரிக்கும் இந்த அற்புதமான மாதத்தில் கண்டிப்பாக பெருமாளை வழிபட்டு வாங்க. பல்வேறான மாற்றமும் உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான ஏற்றமுமே கூட கிடைக்குங்க. புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது perumal valipadu, அம்பிகை வழிபாடு, முன்னோர் வழிபாடு இது எல்லாத்துக்குமே சிறப்புமிக்க ஒரு மாதமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த புரட்டாசி மாதத்தில் sanikilamai valipadu, மகளாயபட்ச வழிபாடு, நவராத்திரி வழிபாடு ஆகிய எல்லாமே முறையாக செஞ்சதுனாலே தெய்வத்தோட அருளும் முன்னோர்களோட ஆசையுமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க.
கண்டிப்பாக இந்த அற்புதம் நிறைந்த புரட்டாசி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த புண்ணியம் நிறைந்த அற்புதமான இந்த புரட்டாசி மாதத்தை எல்லாருமே சரியாக பயன்படுத்தினாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்படுத்தியும் பெருமாளானவர் ஏற்படுத்துவார். All viewers, thank you.